போன சாப்டர் எண்டில் நம்ம ஹீரோ வந்து அந்த லாஸ்ட் ட்ரையலுக்குள்ளே போயிருப்பான். அதுக்குள்ளே ஒன்று இருக்கும். அது பேர் என்னென்னா ஃப்ளையிங் சாலமெண்டர் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம ஹீரோ உள்ளே வந்த காரணத்தினால இது வந்து கோவமாக இருக்குது அப்படின்னு சிஸ்டமில் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ, ஏய் இங்கே பாரு, உன்னை முத்து முத்துன்னு முத்திட்டு இருக்கலாம் எனக்கு டைம் இல்லை, அதனால் இது ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப சீரியஸாக இருக்க போகுது, ஆர்ஐ ஸ்கிலீட்டன் அப்படின்னு நம்ம ஹீரோ ஸ்கிலீட்டனை சமன் பண்ணுறான். அதுக்கப்புறம் நான் உள்ளே வரும்போது தனியாக தான் உள்ளே வந்தேன், அதனால் இது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் சேலமண்டரும் அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கு. அதை ஸ்கிலீட்டனும் அட்டாக் பண்ண போயிட்டு இருக்கு. சாலமண்டர் வந்து அதோட வாயாலேயே ஒரு சில ஸ்கிலிட்டன்ஸை பிடிச்சி அட்டாக் பண்ணுது. அதுக்கப்புறம் அதோட வாலாலையும் அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் சேலமண்டரும் இந்த சைடு அட்டாக் பண்ணிட்டு இருக்கும்போது அதோட லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து யாரோ அட்டாக் பண்ண வர மாதிரி ஃபீல் ஆகுது. அதனால அதுவும் திரும்பி பார்த்தா பல ஸ்கிலிட்டன் மேஜஸ் தான் அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்காங்க. இதை உணர்ந்த அந்த சேலமண்டரும் அட்டாக் பண்ண வந்த ஸ்கிலிட்டன்ஸை அதே வேகத்துக்கு திரும்ப அனுப்புது. அதுக்கப்புறம் இந்த ஸ்கிலிட்டனை நம்ம வந்து மாஸ்டர் ஸ்கிலிட்டன் அப்படின்னு சொல்லலாம். மாஸ்டர் ஸ்கிலிட்டனும் மின்னல் வேகத்தில் வந்து சேலமெண்டரோட ஒரு காலியை வெட்டி கிடசுறாரு. அதுக்கப்புறம் வலி தாங்க முடியாத அந்த சேலமெண்டருக்கு வந்து சம கோபம். அதனால அதுவும் பறந்து மேலே போகுது. இதை பார்த்த மாஸ்டர் ஸ்கிலிட்டனை ஒன்றும் பண்ண முடியாமல் அப்படியே நின்றுட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அதுவும் மேலே பறந்து போயிட்டு பயங்கரமான கோபத்தில் பயங்கரமான எனர்ஜியை ரிலீஸ் பண்ணி பயங்கரமான ஒரு அட்டாக் ரெடி ஆகுது. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் பா என்ன மாதிரி எனர்ஜி அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் அந்த சேலமண்டரும் அந்த அட்டாக் லான்ச் பண்ண போது இதை தெரிஞ்ச நம்ம ஹீரோவும் எல்லாரும் அங்கிறது தள்ளிப்போங்க அப்படின்னு கத்துறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து தப்பிச்சிடறான். ஆனால் ஒரு சில ஸ்கெலிட்டன்ஸ் வந்து அங்கே மாட்டிக்குதுங்க. அதுக்கப்புறம் அப்போ நம்ம பக்கம் கூட ஒரு பறக்க தெரிஞ்ச ஒருத்தர் வேணும் போலியே, ரிவைவ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ரெண்டு பேரை ரிவைவ் பண்ணுறான், சமன் பண்ணுறான். அவங்க யார் யாருன்னா ஃபர்ஸ்ட் வந்து வேம்பயர் லார்ட், அதுக்கப்புறம் பேசிலிக். இந்த பேசிலிக் வந்து நம்ம பாய்சன் சாலமெண்டர் அப்படின்னு கூப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ இந்த ரவுண்ட் 2 ஸ்டார்ட் ஆகட்டும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ரிவைவ் ஸ்கில்லை பற்றி பார்த்துட்டு வந்துருவோம். ஒரு நெக்ரோமென்சர் கிட்ட இருக்கிறதுலேயே பவர்ஃபுல்லான ஸ்கில்னா அதை தான் சொல்லுவாங்களாம். ஏன்னா அவங்க கையால் செத்த மான்ஸ்டரை அவங்களால ரிவைவ் பண்ண முடியுமா. அதுவும் அந்த மான்ஸ்டர் பிரைம்ல இருந்த மான்ஸ்டர் ஸ்ட்ரென்த்து, எபிலிட்டிஸ், ஸ்கில்லு எல்லாமே அந்த மான்ஸ்டர் வச்சுட்டு இருக்கும். அதோட முழு பாடியுமே இருக்கும். இப்போ ஒரு மான்ஸ்டருக்கு வந்து கை, கால், தலை இல்லைனா கூட நம்ம ஹீரோ சமன் பண்ணோம்னா அதோட மொத்த முழு பாடியும் அப்படியே ஒன்றா வரும். ஓகேங்களா. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா நம்ம ஹீரோ சமன் பண்ண ரெண்டு பேரும் மான்ஸ்டர் இல்லை, ஆனால் மான்ஸ்டர் பவர் வச்சுட்டு இருக்க ஒருத்தங்க. அதனால தான் நம்ம ஹீரோ வந்து இவங்களை சமன் பண்ணியிருக்கான். ஓகேங்களா. நம்ம ஹீரோவோட சமன் பண்ண முடிஞ்சிச்சு. ஓகேங்களா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ரிவைவ் ஸ்கிலுக்கான தேவை இங்கே வரும்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, ஆனால் அதுக்கான டைம் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் காக்சூஸ் அண்ட் காங்சன் சூ இவங்க ரெண்டு பேரையும் எல்லாருமே மான்ஸ்டர்ஸ் மாதிரி தான் பார்த்தாங்க. அதனால தான் என்னால் சமன் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ ஒரு வாட்டி சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி சிஸ்டம்லையும் இதே தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அட என்னடா இது வேற மாதிரி இருக்கே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். எதை பார்த்து சொல்றான்னா சிஸ்டம்ல ஏதோ ஒன்று போட்டிருக்கு, அதை பார்த்தா நம்ம ஹீரோ சொல்லிருக்கான். அப்படின்னா அதில் போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா பிளேயர் வந்து ரிவைவ் ஸ்கில்லோட புதிய எஃபெக்டை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காரு. அது என்னன்னா
விட்டிரன் என்டிட்டியை முதல் முதல்ல சமன் செஞ்சவர் வந்து பிளேயர். அதனால் அதுக்கான ரிவார்டாக அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட் வந்து அதிக அளவில் அதிகரிக்குது. அதுக்கப்புறம் பிளேயரோட லெவல் அதிகமாகுது, பிளேயரோட லெவல் அதிகமாகுது அப்படின்னு சிஸ்டமும் சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த வின்டிரன் என்டிட்டி அப்படின்னா என்னென்னா கராப்டட் மானாவும் the key of the sacrificed monster அதுவும் சேர்ந்து உருவாகிற ஒரு என்டிட்டி தான் இந்த வின்டிரன் என்டிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் சாதாரண என்டிட்டிகளை விட இதோட ஸ்டாட்ஸ் வந்து அதிகமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட லெவலில் ரீச் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு டவுட் சிம்பிள் போட்டிருக்காங்க சிஸ்டமில். இதை பார்த்து நம்ம ஹீரோவும் சரி இந்த டவுட் சிம்பிள்னா என்ன, ஒரு வேளை என்னால் மான்ஸ்டரோட லிமிட்டையே ஓவர் கம் பண்ண முடியுமோ அப்படின்னு நம்ம ஹீரோவும் யோசிக்கிறான். அதுக்கப்புறம் ஸ்கெலிட்டன் மாஸ்டரும் சரி ஒரு நிமிஷம் அங்கே பாரு அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா அப்படின்னு பார்த்தா அந்த ஃப்ளையிங் சாலமண்டர் வந்து இன்னொரு அட்டாக் ரெடி ஆகுது. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் ஹவுப்ஸ் சரி இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கிரவுண்டில் இறங்க வேண்டிய நேரம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் அப்படி நம்ம ஹீரோவும் சொன்ன உடனே பாய்சன் சாலமண்டரும் வேம்பயர் லாடும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இதெல்லாம் பார்த்த ஃப்ளையிங் சாலமண்டரும் அதுவும் அட்டாக் ரெடி ஆகுது. அதுக்கப்புறம் பாய்சன் சாலமண்டரை வந்து அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கு. இதை பார்த்த ஃப்ளையிங் சாலமண்டரும் ஷாக் ஆகுது. என்னடா அப்படின்னு பார்த்தா அதுக்கு மேலே வந்து ஒரு பயங்கரமான ஆரா ஃபீல் ஆக ஆரம்பிக்குது. யாருடா அப்படின்னு பார்த்தா வேம்பயர் லாடு தான் இருக்காரு. அவரை பார்த்து இதுவும் இவன் எப்படா மேலே வந்தான் அப்படின்னு ஷாக் ஆகுது. அதுக்கப்புறம் அவரும் பிளட் ஸ்பியர் மாதிரி இருக்க ஒரு அட்டாக் யூஸ் பண்ணி ஃப்ளையிங் சாலமண்டர் அட்டாக் பண்ணுறாரு. அந்த அட்டாக்கால் ஃப்ளையிங் சாலமண்டர் வந்து கீழே வந்து விழுது. ஃப்ளையிங் சாலமண்டரும் கீழே வந்து விழுந்த உடனே பாய்சன் சாலமண்டரும் ஓடி போயிட்டு ஃப்ளையிங் சாலமண்டரோட கழுத்தை பிடிச்சி கடிச்சு அதோட விஷத்தை உள்ளான போது. அதுக்கப்புறம் ஃப்ளையிங் சாலமண்டரும் வலி தாங்க முடியாமல் பயங்கரமாக கத்துது. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அங்கே இருந்த ஸ்கெலிட்டன்ஸும் ஃப்ளையிங் சாலமண்டரை வந்து அட்டாக் பண்ணுதுங்க. அதுக்கப்புறம் ஃப்ளையிங் சாலமண்டரும் செம்ம கோபத்தில் அதோட ஃபுல் பவர் யூஸ் பண்ணுது. அதனால் அதோட உடம்பு முழுக்க நெருப்பால் கவர் ஆகுது. அதுக்கப்புறம் ஃப்ளையிங் சாலமண்டரும் ஃபயர் சாலமண்டராக மாறி ஒரு ஃபுல் ஃபார்மில் நின்றுட்டு இருக்கும்போது எங்கேருந்தோ ஒரு சோடு வந்து ஃப்ளையிங் சாலமண்டருக்கு மண்டிலேயே இறங்குது. யாருடா அந்த சோடை இறக்குனது அப்படின்னு பார்த்தா வேற யாரும் இல்லை, நம்ம ஹீரோ தான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அந்த ஃப்ளையிங் சாலமண்டரை தரையோடு தரையாக வச்சு அழுத்திட்டு thanks for the meal அப்படின்னு சொல்லிட்டு ஹெவன்லி தண்டர் கரப்ஷன் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ளையிங் சாலமண்டரை அப்படியே முடிச்சு விட்டுறான். அதுக்கப்புறம் நல்லது, இது எரிஞ்சு போகிறதுக்கு முன்னாடியே நான் இதை ஹேண்டில் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ இந்த மான்ஸ்டரோட உடம்பு வந்து ஒரு பிளாக் ஸ்மித் கிட்ட கிடைச்சா ஒரு ட்ரெஷர் கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும்போது சிஸ்டம் ஓப்பன் ஆகுது.
அதில் என்ன போட்டிருக்குன்னா நம்ம ஹீரோ வந்து ஃப்ளையிங் சாலமண்டரை கொண்டு வந்தனால அதோட இன்னர் கோர் வந்து நம்ம ஹீரோ கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட லெவல் வந்து இப்போ லெவலப் ஆகி 51வது லெவலில் இருக்க நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் அவனோட நெக்ரோமென்சரி ஸ்கில் வந்து எஸ் ரேங்க் ப்ரொமோட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் நெக்ரோமென்சரி சம்மந்தப்பட்ட மற்ற ஸ்கில்ஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவுக்கு வந்து 2 நியூ ஸ்கில்ஸ் கிடைச்சிருக்கு. அது என்னன்னா ஃபர்ஸ்ட் ஸ்கில்லோட நேம் வந்து குளோட்டியன் போன்ஸ். அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்கில்லோட நேம் வந்து கர்ஸ் ஆஃப் the பெர்சக்கர் அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் மெல்டிங் பாய்சன் ஸ்கேத், அது வந்து மான்ஸ்டரோட எனர்ஜி அப்சர்வ் பண்ணுது. அதுக்கப்புறம் அது வந்து அதிகப்படியான நேச்சுரல் பவர் அப்சர்வ் பண்ணதுனால அது வந்து எஸ் ரேங்க் ப்ரொமோட் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் மெல்டிங் பாய்சன் ஸ்கேத் வந்து கொஞ்சமாக நேச்சுரல் பவர் அப்சர்வ் பண்ணதுனாலேயே அதோட ஃபார்மே கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ இதை வச்சு மான்ஸ்டரை எலிமினேட் பண்ணா எனக்கு நேச்சுரல் பவர் கிடைக்கும் இல்லையா அப்படின்னு நம்ம ஹீரோவும் யோசிக்கிறான். அதுக்கப்புறம் அந்த ஃப்ளையிங் சாலமண்டர் வந்து ஆரம்பத்துல இருந்தே அதோட ஃபுல் பவரையும் யூஸ் பண்ணி எங்க கூட சண்டை போட்டுருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் ஜெயிக்க கஷ்டமாக இருக்கும். ஆனால் அது எங்களை லேசாக சாதாரணமாக எடுத்துக்கிட்டதுனால அது தோற்று போச்சு அப்படின்னு நம்ம ஹீரோன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் சரி இதை எப்படி பீஸ் போடுறது, வெயிட் ரிவைவ் அப்படின்னு நம்ம ஹீரோவும் அந்த ஃப்ளையிங் சாலமண்டரை ரிவைவ் பண்ணுறான். இப்போ வந்து அந்த சமனிங் ஃபார்மேஷன்லாம் கிரியேட் ஆக ஆரம்பிக்குது. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் இது வந்து ஒர்க் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஃப்ளையிங் சாலமண்டரோட காலு தலை எல்லாமே திரும்ப உருவாக்கி அது அதோட ஃபுல் ஃபார்மில் நின்று கத்துது. அதுக்கப்புறம் சிஸ்டமில் நீங்கள் வந்து இப்போ ஃப்ளையிங் சாலமண்டரை ரிவைவ் பண்ணியிருக்கீங்க, இதையும் நாங்கள் லிஸ்ட்டில் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை பார்த்த ஃப்ளையிங் சாலமண்டரும் அட்டாக் பண்ணுற மாதிரி வந்துட்டு நம்ம ஹீரோ கை வச்ச உடனே அமைதியாயிடுது. அதுக்கப்புறம் இது 68வது லெவலில் இருக்க ஒரு மான்ஸ்டர். அதுக்கப்புறம் இது கிங் ஆஃப் the கிராவ்லஸ் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது இந்த வள்ளி ஓனாலாம் இருக்கு பார்த்தீங்களா, அதோட கிங்கே இதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதோட நேச்சுரல் பவரும் நம்ம ஹீரோட நேச்சுரல் பவரும் சமமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இதை அப்படியே சமல்லையே வச்சிருக்க நம்ம ஹீரோட நேச்சுரல் பவர் வந்து அதிகமாக செலவாகுமா.
அதுக்கப்புறம் இதோட ஸ்டாட்ஸ் எல்லாமே 400க்கு மேலே தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இங்கே இருக்க வேலையை நிதானமாக முடிச்சுட்டு வந்த வழி தெரியாமல் அமைதியாக வெளியே போடணும் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். அதுக்கப்புறம் பிளட் செட் கொடுத்த ரிப்போர்ட் படி இங்கே இருக்க மான்ஸ்டரை தோக்கடிச்ச உடனே இங்கே இருக்க பேரியர் வந்து ரிமூவ் ஆகி இங்கே வந்து ஒரு டோர் தோன்றும் அப்படின்னு சொன்னானுங்க. எங்க இதுவுமே காணுமே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் ஒரு வேளை இங்கே இருக்க மான்ஸ்டரை நான் என்னோட சமன் சைஸ் பண்ணி தோக்கடிச்சதுனாலையும் அந்த மான்ஸ்டரையே நான் என்னோட ஃபெமிலியராக ஆக்கினதுனாலையும் இது நடந்திருக்குமோ அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அதுக்கப்புறம் ஆனால் இது ஒரிஜினல் ஹிஸ்ட்ரியில் நடந்த மாதிரி நடக்கலையே அப்படின்னா அதுக்கான அர்த்தம் என்னன்னா இன்னும் ஏதோ ஒரு விஷயம் இங்கே இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோக்கு எதனா ஃபியூச்சர் பற்றி தெரியுமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம் தெரியும். எப்படின்னா ஹீரோ இருக்கான் பார்த்தீங்களா, அந்த பாடியோட ஓனர் யூஜின் ஓன், அவன் மூலியமாக தான் இதெல்லாம் நம்ம ஹீரோவுக்கு தெரிய வந்துச்சு.
நம்ம
இது எப்படி அப்படின்றதெல்லாம் ஒரு 10-15 சாப்டருக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன். ஆனால் அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண எனக்கே தெரியல.
அது
புரிஞ்சிருந்துச்சுன்னா சரி, அப்படி இல்லைன்னா அதை அப்படியே விட்டுருங்க. இப்போ நம்ம ஹீரோவுக்கு ஃபியூச்சரில் நடக்க போகிற ஒரு சில விஷயங்களை பற்றி நம்ம ஹீரோவுக்கு தெரியும். அது மூலியமாக தான் நம்ம ஹீரோவுக்கு இந்த குகை பற்றியே தெரியும். ஆனால் நம்ம ஹீரோ எங்கள் அப்பா மூலியமாக தான் எனக்கு இது தெரிய வந்துச்சு அப்படின்னு உதார விட்டுருப்பான். அதுக்கப்புறம் அங்கே இருக்க செவுத்து மேலே போயிட்டு அவனோட கையை வச்சு அதுக்குள்ளே அவனோட நேச்சுரல் பவரை செலுத்துறான். அது மூலியமா அதுக்குள்ளே இருக்க எல்லா அமைப்பையும் அதாவது ஸ்ட்ரக்சரையும் அவனால் உணர முடியுது தெளிவாக. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அப்போ அது இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செவுத்தை ஓடிக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இதுக்குள்ள மான்சாங் ஜாவோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் புக்ஸ் இருக்குமா, அப்படி இல்லைன்னா அவனோட பணம் இருக்குமா அப்படின்னு தெரியல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு உள்ள போயிட்டு இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுறான். என்னடா அப்படின்னு பார்த்தா உள்ள போனால் முட்டு செவுரு, வேற எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் இங்கே திரும்பவும் வேற எதனா ஹிடன் பிளேஸ் எதனா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்கான். ஆனால் நம்ம ஹீரோக்கு வேற எதுவும் தென்படலை. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவுக்கு ஒரு வித்தியாசமான குரல் கேட்குது. அது என்ன சொல்லுதுன்னா, உணவை தேடுற எலி மாதிரி சுற்றி தேட வேண்டிய அவசியம் இல்லை, இங்கே வேற எந்த எலும்பு கூட கிடையாது, <laughs> நீ வேற உலகத்துலேருந்து வந்தவன் அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்னு மேன்சாங் ஜாவோட ஸ்பிரிட் தான் சொல்லிட்டு இருக்கு. நம்ம ஹீரோவும் சோடெலாம் எடுத்து ரெடியாக இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் நான் ரீஇன்கார்னேட் ஆனவன்னு அவனுக்கு எப்படி தெரியும், நீயா மேன்சாங் ஜா அப்படின்னு நம்ம ஹீரோவும் கேட்குறான். அதுக்கப்புறம் அதுக்கான ஆன்சர் உனக்கே தெரியும் போது அப்புறம் எதுக்கு என்ன கேட்குற அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் அவரும் நம்ம ஹீரோ முன்னாடி வந்து நின்று, நான் என்னோட ஹெவலி பவர் வச்சு கணிச்சப்போ எனக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னா, நான் என்னோட உடலை இங்கே விட்டு போனேன்னா பிற்காலத்தில் ஒரு சின்ன பையனோட அடிமையாயிடுவேன் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனால தான் இங்கே எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இவர்கிட்ட இருந்து எனக்கு எதுவும் தப்பாக ஃபீல் ஆகலை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அவரும் நம்ம ஹீரோ ஒரு மாதிரி பார்க்குறாரு. அது நம்ம ஹீரோவும் இப்போ எதுக்கு இவர் என்ன பாவம் பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம ஹீரோ மனசுல நினைக்கிறான். அதுக்கப்புறம் அவரும் செத்து போனவங்களோட உடலை வச்சு கண்ட்ரோல் பண்ணி விளையாடுற அந்த பவர் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஆனால் என்ன பண்ணுறது, ஒரு பெரிய ஈவில தோக்கடிக்கணும்னா வேற வழி இல்லையே, நான் சொல்றது உனக்கு சரின்னு படலைன்னா நீ அதை விட்டுறலாம் அப்படின்னு அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம ஹீரோ போயிட்டு அவரோட கையை பிடிச்சிடுறான். அதுக்கப்புறம் அவரும் நான் 10,000 வருஷத்துக்கு அப்புறம் கூட தோன்றாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கான ஒரு அரிதான மேதை தான் நான். என்னோட டீச்சிங்ஸை வந்து சாதாரண மனுஷனால் புரிஞ்சிக்க முடியாது, அதனால நான் என்னோட டீச்சிங்ஸை ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கேன். முதல்ல இந்த உலகத்தில் இருக்க எல்லா ஃபார்மேஷனையும் அழிக்கக்கூடிய ஃபார்மேஷன் டெஸ்ட்ரக்ஷன் அந்த ஸ்கில்லை நான் உனக்கு தரேன். அது வந்து டபுள் எஸ் ரேங்க்ல இருக்குது. அதுக்கப்புறம் செகண்ட் வந்து hidden records of all thing அப்படின்ற ஒரு புக்கும் நம்ம ஹீரோக்கு அவர் தராரு. அதுக்கப்புறம் சிஸ்டமும் நீங்கள் ஃபார்மேஷன் கிங் வீர மன்னன் அப்படின்லாம் சொல்லக்கூடிய மேன்சாங்ஜாவோட hidden records of all thing அப்படின்ற ஒரு புத்தகத்தை வச்சுட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் ஃபார்மேஷன் டெஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய டபுள் எஸ் ரேங்க் இருக்கக்கூடிய ஸ்கில்லு நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுது சிஸ்டம். அதுக்கப்புறம் மேன்சாங்ஜாவும் என்னோட எல்லா டீச்சிங்ஸும் ட்ராப்ஸும் ஃபார்மேஷன்ஸும் இந்த hidden records of all things இந்த புத்தகத்தில் தான் இருக்குது. இதை தயவு செஞ்சு என் அளவுக்கு தகுதியான ஒருத்தவனுக்கு மட்டும் கொடு அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வேற ஒரு உலகத்துலேருந்து வந்தவங்ககிட்ட இந்த உலகத்தை ஒப்படைக்கிறது அப்படின்றது வந்து எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் நீ ட்ரையல்ஸை கடந்து வரும்போது உன்னோட காம்ரேட்ஸை காப்பாற்றுனது மாதிரி இந்த ஒன்றுமே தெரியாத மக்களை காப்பாற்றுவே அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு மேன்சாங் ஜோவும் சொல்கிறாரு. இது கேட்ட நம்ம ஹீரோவும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நான் அந்த பிளட் செட்டை தடுத்து நிறுத்துவேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த குகையும் இடிய ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோவும் தப்பிச்சு வெளியே வரான். நம்ம ஹீரோ வெளியே வந்ததை பார்த்து நம்ம ஹீரோட காம்ரேட்ஸ்லாம் வந்து clan leader are you alright அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவங்கள பார்த்து சிரிக்கிறான். இதோடு இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.